ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams Deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த விலங்குலகம் பாடம் வந்து முடிச்சிட்டோம். அதனோட தொடர்ச்சியாக தான் வந்து நம்ம அந்த புக் பேக் கொஸ்டின்ஸ்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம லேப் அசிஸ்டண்ட்டுக்கான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் டீம்ஸ் குரூப் ஃபோர் போட சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக ஷுவராக நான் வந்து வந்து போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அப்புறம் நம்ம வீடியோ போயிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இடையில வர கொஸ்டினுக்கு வந்து எல்லோரும் வந்து கொஞ்சம் ஆன்சர் பண்ணுங்கள் கமெண்ட்டில். ஓகேங்களா? சரி, நம்ம எந்த எந்த பாடம் பார்த்தாலும் வந்து நம்ம அதனோட நினைவில் கொள்கை பார்த்துட்டு தான் நம்ம போவோம் இல்லையா? ஸோ அதை நம்ம நினைவில் கொள்கை பார்த்துட்டே போயிடலாம். உயிரினங்களை அவற்றின் ஒற்றுமை வேறுபாடுகள் மற்றும் அவற்றுக்கிடையே உள்ள இனத்தொடர்புகளின் அடிப்படையில் குழுக்களாக பிரித்தல் வகைப்படுத்துதல் எனப்படும். அவனை முதல்ல பார்த்தோம்ல. ஸோ அதனோட வேற்றுமைகள் எப்படி இருக்குது, வேற்றுமைகள் எப்படி இருக்குது, இதனை எந்த பண்புகள் அடிப்படையில் அமைந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அதனோட வகைப்படுத்த தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வகை வகைப்படுத்துதல் அப்படின்னு சொல்கிறோம். செல், திசு, உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலம் ஆகியவற்றின் அடிப்படையில் விலங்குகள் ஒரு செல் உயிரிகளில் அல்லது பல செல் உயிரிகள் என்று வகைப்படுத்தப்படுகின்றன. பார்த்தீங்கன்னா செல், திசு, உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலம் அதன் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா விலங்குகளை ஒரு செல் உயிரிகள் அல்லது பல செல் உயிரிகள்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அதை மறுபடியும் வகைப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்க, ஒரு செல் உயிரிகள் பல செல் உயிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வகைப்படுத்துகிறாங்க. அடுத்து விலங்குகளில் உடல் உறுப்புகள் ஒரு மைய அச்சினை சுற்றிலும் அமைக்கப்பட்டிருக்கும். அதை வந்து பார்த்தா விலங்குகள் வந்து பார்த்தா ஒரு மைய அச்சு இருக்கும், அதை சுற்றி தான் வந்து பார்த்தா எல்லாமே வந்து அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆரச்சமச்சீர் முறையில் உடல் உறுப்புகள் மைய அச்சை சுற்றிலும் அமைந்துள்ளன. ஓகே, ஆரச்சமச்சீர் பார்த்தீங்க அப்படின்னா அதனால இருக்கும் ஒரு மைய அச்சு இருக்கும், அதனை சுற்றி தான் வந்து பார்த்தா உடலோட அமைப்பு வந்து அமைஞ்சிருக்கும். அடுத்து இருபக்க சமச்சீர் முறையில் உடல் உறுப்புகள் மைய அச்சிற்கு இருபுறமும் அமைந்துள்ளன. ஸோ இருபக்க சமச்சீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மைய அச்சு எடுத்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு புறமும் வந்து சமமாக இருக்கும். ஸோ ஆர சமச்சீர்னா எல்லா பக்கமும் சமமாக இருக்காப்புல இருக்கும். ஆனால் இருபக்க சமச்சீர்னா அதோட ரெண்டு பக்கமும் வந்து சமமாக இருக்காப்புல இருக்கும். ஸோ அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா இருபக்க சமச்சீர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து உடற்குழி என்பது திரவத்தினால் நிரம்பிய உடல் துளையாகும். இது செரிமான பகுதியை உடல் சுவரிலிருந்து பிரிக்கின்றது. பாருங்கள், உடற்குழி அப்படின்னா என்னன்னா ஒரு திரவத்தால் ஒரு லிக்விடால் நிரப்பப்பட்ட ஒரு உடலில் இருக்கிற ஒரு துளை. இதான் வந்து செரிமான பகுதியை உடலோட சுவர்லேருந்து தனியாக பிரிக்குது. இது இந்த உடற்குழி அப்படின்றது தான். இதில் வந்து லிக்விட் வந்து நிரம்பியிருக்கும். செரிமான பகுதி என்ன பண்ணுறாங்க, உடல் சுவர்லேருந்து தனியாக பிரிக்குது அப்படின்னு பார்த்துருக்காங்க. நம்ம முதல்ல பார்த்தோம் எதெல்லாம் உடற்குழி இருக்கும், உடற்குழி இல்லாமல் இருக்கும் நம்ம பார்த்துன்னு வந்தோம். முதுகு நாண் இல்லாத விலங்குகள் முதுகு நாணற்றவை என அழைக்கப்படுகின்றன. பாருங்க, முதுகு நாண் இல்லாத விலங்குகள் எப்படி சொல்கிறாங்க, முதுகு நாணற்றவை அப்படின்னு வந்து அதை வந்து சொல்கிறாங்க. முதுகு நாண் உள்ள விலங்குகள் முதுகு நாண் உள்ளவை என்றும் அழைக்கப்படுகின்றன. அது பார்த்தா முதுகு நாண் உள்ள விலங்குகள் என்னன்னு சொல்கிறாங்க, முதுகு நாண். நம்ம என்ன பார்த்தோம், முதுகு நாண் இருந்துச்சுன்னா முதுகு நாண் உள்ளவைன்னு சொல்கிறாங்க, முதுகு நாண் இல்லைன்னா முதுகு நாண் அற்றவை அப்படின்னு சொல்கிறாங்க. முதுகெலும்புகளின் முன்னோடி முதுகு முன்முதுகு நாண் உள்ளவை ஆகும். நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா? ஸோ முன்முதுகு, ஸோ முன்னாலே வந்து முதுகு முன்முதுகு நாண் உள்ளவை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம். இந்த முதுகெலும்பு உள்ளவைகள் எல்லாமே என்னது, முன்னோடி, முன்னாலே தோன்றதால் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அதை முன்னோடி அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, நம்ம சரியான தேர்ந்தெடுத்துக்கு போகலாங்களா?
பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பின்வரும் தொகுதிகளில் கடல்வாழ் உயிரினங்களை மட்டும் கண்டறிக. ஸோ கடல்வாழ் உயிரினங்களை மட்டும் கண்டறிய சொல்கிறாங்க. எழுதுனா முட்தோலிகள். என்னன்னா இதுவும் கடலில் வாழக்கூடியது தான், ஆனால் மற்ற மூணு வந்து பார்த்தா நன்னீர்லையும் வாழக்கூடியதாக இருக்கும். இதில் முட்தோலிகள் மட்டும் கடலில் மட்டுமே வாழக்கூடிய உயிரினங்கள், அதனால் வந்து அதான் வரும் முட்தோலிகள். அடுத்து மீசோகிலியா காணப்படுவது. மீசோகிலியா எதில் காணப்படுதுன்னா குழி உடலைகளில் தான் காணப்படுது. ஓகே, குறிச்சிங்க, இதில் குழி உடலிகள், குழி உடல்களில் தான் வந்து மீசோகிலியா காணப்படுது. அடுத்து பின்வரும் ஜோடிகளில் எது குளிர் ரத்த பிராணி அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எதுனா பறவைகள், பாலூட்டி, இது எல்லாமே வந்து பார்த்தா வெப்ப ரத்த பிராணிகள். இது வந்து பார்த்தா டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும், அதனோட டெம்பரேச்சர் ஒரே இதுவாக இருக்காது. ஓகே, அதனால தான் என்னன்னு சொல்கிறாங்க வெப்ப ரத்த பிராணிகள். அப்போ மற்றதெல்லாம் வந்து குளிர் ரத்த பிராணிகள். அடுத்து நான்கு அறைகளுடைய இதயம் கொண்ட விலங்கினை கொண்டு கண்டறிக. ஸோ நான்கு அறைகள் நம்மளுக்கு தெரியும். முதல் ஊர்வனையிலே வந்து பார்த்தீங்கன்னா முதலைக்கு மட்டும் தான் என்ன இருக்கும், நான்கு அறைகள் கொண்ட இதயம் இருக்குன்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்போ முதலை தான் அதுக்கான ஆன்சர். அடுத்து மண்டையோடு அற்ற உயிர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஸோ மண்டையோடு அற்ற உயிர்கள் எப்படி அழைக்கப்படுதுன்னா ஏக்ரேனியா. ஸோ மண்டையோடு இல்லாத உயிர் என்னன்னு சொல்கிறாங்க, ஏக்ரேனியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா, அப்போ ஏசோபாலியா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏசோபாலியா அப்படின்னா தலையற்ற உயிரிகள். ஸோ ஏசோபாலியா என்னது? தலையற்ற. ஸோ நோட் பண்ணி வச்சுங்க, இதே நல்லதாக இருக்கும். ஸோ ஏசோபாலியா அப்படின்றது தலையற்ற உயிரிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஏப்டீரியா. ஏப்டீரியா அப்படின்னா என்னன்னா இறகுகளுக்கிடையே வெற்றிடம் காணப்படும் உயிர்கள். ஸோ ரெண்டு இறகு இருக்கு இல்லையா, இறகுகளுக்கிடையே வெற்றிடம் காணப்படும் உயிரினங்களை தான் என்னன்னு சொல்கிறாங்க, ஏப்டீரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நல்லா பார்த்துங்க. ஏக்ரேனியானா மண்டையோட அற்ற உயிரி, ஏசோபாலியானா வந்து பார்த்தீங்கன்னா அது தலையற்ற உயிரிகள், ஏப்டேரியானா இறகுகளுக்கிடையே வெற்றிடம் காணப்படும் உயிரிகள். அடுத்து ஏசிலோமேட்டா. ஏசிலோமேட்டா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உடற்குழி உடற்குழி அற்ற அந்த விலங்குகளை தான் என்னன்னு சொல்கிறாங்கடானா இது சொல்கிறாங்க, என்னது உடற்குழி அற்ற விலங்குகளை தான் வந்து ஏசிலோமேட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. எது? உடற்குழி அற்ற விலங்குகள். ஸோ உடற்குழி அற்ற விலங்குகளை தான் என்னன்னு சொல்கிறாங்க, ஏசிலோமேட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஸோ அடுத்து வந்து இருபாலின உயிரிகள் உயிரிகள் எவை? ஸோ பாருங்கள், இருபாலினது ஆண் இனப்பெருக்க உறுப்பு, பெண் இனப்பெருக்கு ரெண்டு மேலே இருக்கும். அது இருபாலின உரு உயிர்கள் எவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரா ஹைட்ரா நாடாப்புழு, மண்புழு, அசிடியன், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருபாலின உயிர்கள். அப்போ அதுக்கான ஆன்சர் பி தான், அதை குறிச்சிக்கணும். ஓகேங்களா? அடுத்து குளிர் ரத்த பிராணிகள் எவை? நம்ம பார்த்தால குளிர் ரத்த பிராணிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ மீன், தவளை, பல்லி, பாம்பு, இதெல்லாமே வந்து என்னது குளிர் ரத்த பிராணிகள். அடுத்து காற்றறைகள் மற்றும் காற்றெலும்புகள் காணப்படுவது எதில்? பாருங்கள், காற்றறைகள் மற்றும் காற்றெலும்புகள் வந்து எதில் காணப்படுதுன்னா பறவைகளில் தான் காணப்படுது. அதனால தான் அதனோட வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அதனால் ஈஸியாக என்ன பண்ண முடியுது, பறக்க முடியுது. அப்போ காற்றறைகள் மற்றும் காற்றெலும்புகள் வந்து எதில் காணப்படுதுன்னா பறவையில் தான் வந்து காணப்படுது.
அடுத்து நாடாப்புழுவின் கழிவு நீக்க உறுப்பு. ஸோ நாடாப்புழுவோட கழிவு நீக்க உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா சுடர் செல்கள். ஸோ முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் செல்கள்னு கொடுத்துட்ருப்பாங்க தமிழில், அதை கரெக்ஷன் பண்ணிங்க, சுடர் செல்கள் வரணும். ஓகே, நாடாப்புழுவோட கழிவு நீக்க உறுப்பு என்னதுன்னா சுடர் செல்கள். அடுத்து குழல் போன்ற உணவு குழலை கொண்டது எது? ஸோ குழல் போன்ற உணவு குழலை கொண்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர மீன். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து நட்சத்திர மீன். ஓகேங்களா? ஸோ அப்போ சரியான விடை எல்லாமே நீங்கள் குறிச்சு இருப்பீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது துளை உடலிகள். ஸோ துளை உடலிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு வந்து பாருங்க, சாரி கோடிட்டரன் இருப்புங்க. துளை உடல்களின் கழிவு நீக்க உரு கழிவு நீக்க துளை என்ன எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பியூக்லஸ். ஓகேங்களா? என்னது? ஸ்பியூக்லஸ். ஓகேங்களா? ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பியூக்லஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஸோ ஸ்பியூக்லஸ். ஓகேங்களா? எழுதிங்க ஸ்பியூக்லஸ். அடுத்து டினிடியா என்ற சுவாச உறுப்புகள் டேஸில் காணப்படும். பாருங்கள், டினிடியா அப்படின்ற சுவாச உறுப்பு எதில் காணப்படும் அப்படின்னா நத்தை, ஆக்டோபஸ். ஓகேங்களா? ஸோ நத்தை, ஆக்டோபஸ் ரெண்டுத்தில் எது வேணாலும் வரலாம். ஸோ ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நத்தை, ஆக்டோபஸ் ரெண்டுத்தில் நீங்கள் எது வேணாலும் வந்து எழுதிக்கலாம். இது ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டினிடியா அப்படின்ற சுவாச உறுப்பு தான் வந்து காணப்படும். ஸோ செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா டினிடியா அப்படின்ற சுவாச உறுப்பு எதில் காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா நத்தை அப்படின்னா ஆக்டோபஸ். ஸோ இது இங்கே நத்தை, ஆக்டோபஸ் ரெண்டுத்தில் எது வந்தாலும் ஓகே தான். அடுத்து ஸ்கேட்ஸ் என்பது டேஷ் மீன்களாகும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா குருத்தெலும்பு. ஸோ ஸ்கேட்ஸ் அப்படின்றதுனா மீன்னா குருத்தெலும்பு மீன்கள். ஸ்கர்ட்ஸ் என்பது குருத்தெலும்பு மீன்கள். டேஷ் இருவாழ்விகளின் லார்வா ஆகும். ஸோ இதுனா தலைப்பிரட்டை. ஸோ தலைப்பிரட்டை தான் வந்து இருவாழ்விகளின் லார்வா. ஸோ தலைப்பிரட்டை, இதுக்கான ஆன்சர் வந்து தலைப்பிரட்டை. ஃபோர்த்துக்கு வந்து தலைப்பிரட்டை. அடுத்து ஃபிஃப்த்து டேஷ் டேஷ் என்பது தாடையற்ற முதுகெலும்பிகள் ஆகும். ஸோ இதுனா வட்ட வாய் உடையவை. ஓகேங்களா? வட்ட வாய் உடையவை அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹேக் மீன். ஓகேங்களா? ஸோ ரெண்டு எழுதிக்கங்க. ஏன்னா நீங்கள் வட்ட வாய் உடையனா பொதுவாக அதனோட தொகுதியை குறிக்குது. ஸோ அதனோட வகுப்பு என்னவோ அது குறிக்குது. ஹேக் மீன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக எந்த மீன்ன்றதையும் சொல்லுது. ஸோ ஆப்ஷன் எப்படி வேணாலும் வைக்கலாம் இல்லையா, அதுக்காக. அப்போ வட்ட வாயுடைய என்பது தாடையற்ற முதுகெலும்பிகள், ஹேக் மீன் அதுக்கு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? அடுத்து டேஷ் ஆனது பாலூட்டிகளின் சிறப்பு பண்பாகும். பால் சுரப்பி. ஸோ பால் சுரப்பி வந்து பார்த்தீங்கன்னா பாலூட்டிகளோட சிறப்பு பண்பு. ஓகேங்களா? அடுத்து முட்கள் கொண்ட எறும்பு உண்ணியா எறும்பு உண்ணியானது டேஷ் பாலூட்டிக்கு உதாரணமாகும். முட்டையிடும் பாலூட்டி. ஏன்னா பாலூட்டிகள் மேக்சிமம் குட்டி தான் இடும், ஆனால் எறும்பு துணி பார்த்தோன்னா முட்டையிடும், அதனால் அது முட்டையிடும் பாலூட்டிக்கு எடுத்துக்காட்டாகும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், அப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்து ஸ்பியூக்லஸ் ஆன்சரு, ரெண்டாவதுக்கு வந்து நத்தை அல்லது ஆக்டோபஸ், மூணாவது குருத்தெலும்பு, நாலாவது தலைப்பிரட்டை, ஐந்து வட்டவாய் உடையவை, ஆறு பால் சுரப்பி, ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா முட்டையிடும் பாலூட்டி. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது சரியா தவறா. கால்வாய் மண்டலம் குழி உடலில் காணப்படுகிறது. ஸோ கால்வாய் மண்டலம் வந்து குழி உடலில் காணப்படுறதுல தவறு. கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா துளை உடலிகள். ஸோ ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா துளை, கரெக்டான ஆன்சர் வந்து துளை உடலிகள். அடுத்து இருபால் உயிர்கள் ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க உறுப்புகளை கொண்டுள்ளது. சரிங்க, கரெக்டான ஆன்சர் தான். வலைத்தசை உடலிகளின் சுவாச உறுப்பு ட்ரக்கியா ஆகும். ஸோ இதுவும் வந்து தவறு. ஸோ வலைத்தசை உழுக்களில் கணுக்காலிகள். ஸோ கணுக்காலிகளோட சுவாச உறுப்பு தான் இது ட்ரக்கியா. அப்போ இங்கே என்ன வரணும்? கணுக்காலிகள் வரணும். கணுக்காலிகளோட சுவாச உறுப்பு தான் ட்ரக்கியா. அடுத்து மெல்லுடலிகளின் லார்வா பினேரியா ஆகும். ஸோ மெல்லுடலிகளோட லார்வா என்னன்னு சொல்கிறாங்க? பினேரியா அப்படின்னு சொல்கிறாங்க. தவறு. ஓகே, இதுவும் தவறு தான். மெல்லுடலிகள் இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா முட்தோலிகள். இது முட்தோலிகள். இன்னும் எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா ஸ்டார் ஃபிஷ் இருக்கு இல்லையா? ஸோ ஸ்டார் ஃபிஷ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எடுத்துக்காட்டு பினேரியா அப்படின்ற லார்வா. ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன வரணும்? இதுவும் தவறு தான், முட்தோலிகள் வரணும். அடுத்து பலோனோ கிளாசஸ் குறுயிழை உணவூட்டிகள் ஆகும். ஸோ சரிங்க, ஆமாம், இது குறுயிழை கசை மூலமாக தான் உணவு உண்ணும், அதனால் குறுயிழை உணவூட்டிகள் கரெக்டு தான். மீன்களின் இதயம் இரண்டு அறைகளை கொண்டது, இதுவும் சரிதான். மென்மையான மற்றும் ஈரப்பதமான தோலினை ஊர்வன கொண்டுள்ளன, இது வந்து தவறு. ஸோ சொரசொரப்பான முட்களை கொண்ட தோள்களை வந்து ஊர்வன கொண்டுள்ளன. சொரசொரப்பான முட்களை கொண்ட தோள்கள் தான் வந்து ஊர்வன கொண்டுள்ளன. முன்னங்கால்களின் மாறுபாடுகளே பறவைகளின் இறக்கைகளாகும், இது சரிங்க. பாலூட்டிகளில் பால் சுரப்பிகளின் பெண் இனங்களில் காணப்படுகிறது, இதுவும் வந்து சரிதான். ஓகே, பால் சுரப்பிகள் வந்து பெண் இனங்களில் வந்து காணப்படுது. ஓகேங்களா, அதுவும் சரிதான். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக. ஸோ குழி உடலிகள் அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரா. தட்டை புழுக்கள் அதுக்கு எடுத்துக்காட்டு நாடா. முட்தோலிகளுக்கு எடுத்துக்காட்டு நட்சத்திர மீன். மெல்லுடலிகளுக்கு எடுத்துக்காட்டு நத்தை. அப்போ நம்பர் குறிச்சிங்க ஃபோர் த்ரீ டூ ஒன். ஓகேங்களா, இது ஃபோர் த்ரீ டூ ஒன். ஓகேங்களா? சரி கேஸ், வெற்றிகரமாக இந்த பாடம் வந்து முடிஞ்சிச்சு. அடுத்து திசுக்களின் அமைப்பு பாடம் தான் இருக்குது. ஸோ அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதையும் முடிச்சுட்டு அடுத்த பாடத்துக்கு போயிட்டே இருக்கோம். ஓகேங்களா? ஸோ thank you guys, எல்லோரும் நல்லா படிங்க.